தனனை தன்னா
தானனை தன்னா தானனை தன்னா
தனனை தன்னா
தானனை தன்னா
தந்தனை தந்தனனை தன்னா தனனை தன்னா.
தானனை தன்னா தானனை தன்னா தானனை தன்னா
யா தளவாயுட கதைகள் பாட கதைகள் பாட
கதைகள் வாட
தர்க்க தளவ மாட சுவாமி மாட சுவாமி
மாட சுவாமி
மாட சுவாமி
மாட சுவாமி
நாவில் வந்து அருள் புரிவாய் அருள் புரிவாயா.
அருள் புரிவாயா. ஏ மாட சுவாமி
என் நாட்டிலேயோ நல்ல நாடு
நாடு
நாவலர்கள் புகழும் நாடு
புகழோ நாடு
தாருகாவனமதில
வனமதில
யாரு அங்க ஆண்டு வாரா
ஆண்டு வாரார்
தர்க்கமுடி ராசமன்ன
ராஜமன்ன
தார்காவல்லி பெண்ண வேலும்
பெண்ணவளுவாக
மன்னவனும் தேவியுமா
தேவியுமாக
தேவியுமா மனமகிழ்ந்து ஆண்டு வாரார்.
ஆண்டு வாராக.
அவன் தார்காவல்லி பெண்ணுக்கும் தான்
கொந்தாக
தர்க்கமுடி ராசனுக்கும்
ராஜனுக்கும்
அன்னைக்கு நாளையில
நாளை
அன்னைக்கு நாளையில
நாளையில
அருமநல்லை இடமாதியில
இடமாதியில
பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு
பொருள்
மண் இருக்கு மனை இருக்கு
மனையிறகு
பாலால குறையும் இல்ல
குறைவுமில்லையாக
பாக்கியத்தான் தாழ்வும் இல்ல
தாழ்வுமில்லையாக
அத்தனையும் இருந்துட்டாலும்
இருந்துட்டாலும்
தார்காவல்லி பெண்ணுக்குத்தான்
பெண்ணுக்கு தாக
குழந்த வரம் இல்ல ஐயா மதலை இல்ல கவலை அது
இல்லையோ கவலை அது
மனதுல ரொம்ப உண்டு
ரொம்ப உண்டு
பிள்ளை இல்ல கவலை அது
கவலை அது
தார்காவல்லி பெண்ணுக்குத்தான் ஐயா பெண்ணுக்குத்தான் பெருங்கவலை ரொம்ப உண்டு.
பெண்ணுக்கு தாக தாக ரொம்ப உண்டு ரொம்ப உண்டு.
அவன் தானதான் இருக்கும் போது
இருக்கும் போது
தார்காவல்லி பெண்ண வேலும் போகாத தலமும் இல்லை, பாராத தெய்வம் இல்லை, அப்பமும் குழந்தை இல்லை. மனதில நினைக்கால கடவுளை பார்க்கணுமே, கை குழந்தை வாங்கணுமே என்றதொரு எண்ணம் கொண்டு தார்காவல்லி பெண்ண வேலும் ஆள் இல்லாத கவனத்தில் ஆயிரம் முழம் கம்ப நட்டி கம்பத்துக்கு மேலே எல்லோ ஊசி தவன் செய்யுதால ஒரு வருடம் இருவரிடம் பத்து நல்ல வருட காலம் பாரதவன் செய்யுதால பகவான காணலைய. பன்னிரெண்டாம் வருடத்தில தார்காவல்லி செய்யுந்தாவோ ஆதிவெள்ளி கைலாசத்தை ஆதிவெள்ளி கைலாசத்தை அப்பம் போய் முட்டுதையா. அவன் தானதான் முட்டும் போது அசையாத கைலாசம் அங்கு எங்கும் அசையும் போது ஆதிசக்தி அறிந்துட்டால அப்பேற்பட்ட பெண்ணுக்குத்தான் வரமளிக்க வேணுமேனு சத்தியும் சிவனுமாக தார்காவல்லி பெண்ணுக்குத்தான் வரமளிக்க வாரார. அப்படியே வரமளிக்க வாரபோது ஏடி அம்மா தார்காவல்லி என்ன வரம் உனக்கு வேணும், இப்பங்காலும் உனக்கு தார் ஆண்டவன பகவான் குழந்த வரம் வேணுவை. ஏடி அம்மா கேளையம் முன்னால் செய்த பாவத்தால் மான கொன்ற பாவத்துக்கு மதல வரம் கிடையாது, புள்ளி மான கொன்றதா புத்திர வாக்கியம் கிடையாது. பார்த்துட்டாரா அதுநேர் அரும மகளானவர் அன்னைக்கு நாளைக்கு அழகாக சொல்லுதார். அத்தானே சங்கரர் என்ன போல பெண்ணல்ல பெண்மானது நோகும் போல் ஏமானமும் நோகுதை அதனால கேளுவை. அப்பேற்பட்ட பெண்ணுக்கு இப்பவுமே இது நேர் ஆ குழந்தை வாரம் கொடுக்கணுமே.
அவன் பார்த்துட்டாராத நேர் அரும நல்ல மகளுக்கு ஏடி அம்மா கேளையம் மன்னன் சொல்ல மறுக்கார் புருஷன் சொல்ல அயக்கார் என்று தான் சொல்லும் போது இப்ப இது நேர் நீங்க இப்ப கொடுக்காவி உங்க தவி கொடுக்க போர் சத்தி அவ கொடுக்காவி சிவனாறு கொடுக்காவி சத்தி அவ கொடுக்க போர் என்று தான் சொல்லும் போது அன்னைக்கு நாளைக்கு எப்பவுமே சொல்லுதான் ஏடி அம்மா பார்வதிய தார்காவல்லி பெண்ணுக்குத்தான் நீ தலைமகளா போய் பிறப்ப. அப்ப அம்மையான பார்வதியா சித்திர மாத்தையில சிறந்த செவ்வாய்க்கிழமையில ஆதி தகுதிக்கு முன்ன திருக்கட்டு குளமதியில செந்தாமர பூவதியில செந்தாமர அவ சிசுவாக பிறக்கால அவ சிசுவாக பிறக்கும் போது அன்னைக்கு நாளைக்கு அரும நல்ல மகளுக்கு அரும மக தார்காவல் தானம் அல்ல வாரா குளத்துக்குள்ள இறங்குதார் குழந்தைய தூக்குதார் அரமனைக்கு கொண்டு வந்து அரமனைக்கு ஏ அழகுடனே வழக்கார ஏ அரும நல்ல மகள வேலும் பாறையில பிறந்ததால் பார்வதியா என்று சொல்லி மகளுக்கு தம் பேர் கொடுக்க அரும மகனான வேல் தர்க்க முடி ராசுதர் தார்காவல்லி பெண்ண வேல் அரும மக பார்வதிய ஊட்டி வளர்த்து வாரம் உடம்பெல்லாம் நெய்யுருக தேத்தி வளர்த்து வாரம் அவன் திரேகமெல்லாம் நெய்யுருக அவன் பார்த்துட்டாராத நேரம் அரும மகா பார்வதி ஒரு வயதான் இரு வயது அஞ்சு வயதா அறியாத பிராயமா பன்னிரண்டு வயதா பார்வதியா பெண்ணுக்கு பார்வதியா ஏ பலகனக்கும் படிக்கால
கொண்டு வந்து பார்வதியா
ஏ பலகனக்கும் படித்தமவா
படித்த மாவ
அம்மையான பார்வதியா
பார்வதியால்
அன்னைக்கு நாளையில
நாளையில
எவ்விதமாக இருக்குகிறா?
இருக்குகிறார்.
பெண்ணுக்கு பெண் அழகு, பேத உண்ட மயில் அழகு, தர்க்கம் பெற்ற தலைமகளா தாச்சாயினி பார்வதியா பதினாறு வயதாச்ச வயதாச்ச பருவ உள்ள நாளாச்ச.
பெண்ணழகு மயிலழகு பார்வதியால் வயது மாசு நாளாஜு
பருவ உள்ள நாளையில அருமமக பார்வதியா பூத்துத்தான் நிறைந்தால புஷ்பவதி ஆனால அருமமக பார்வதியா அன்னைக்கு நாளையில ரோசாப்பு பூத்தது போல் ரோசிலியா பூத்திருக்கா.
பார்வதியால் நிறைஞ்சிட்டாள் ஆனால் பார்வதியால் நாளையில பூத்தது போல் பூத்திருக்கா.
அம்மையான பார்வதியா தர்க்கம் பெற்ற தலைமகளோ பெண்ணுக்கு பெண் அழகு, பெண்ணுக்கு தான் பெண் அழகு, அவ பேத கொண்ட மயில் அழகு. ஏ அருமமாக பார்வதியா அழகுடனே வாழ்ந்து வாரா. வளர்ந்து வரும் நாளையில பார்வதியா பெண்ணுக்கு தான் தர்க்கம் முடி ராசந்தானே சாஸ்திரம் கழிக்கான சடங்க முடிக்கான அப்பமே அது நேரம் அருமமாக பார்வதிய தாலி கட்டி கொடுக்கணுமே. தாலி கட்டி கொடுப்பதற்கு என்ன என்ன செய்திடுவோம்? மந்திரிய கூப்பிடுதான். மந்திரிய ஆலோசனை கேட்க யா எடா எடா மந்திரிய எம்மகா ஒரு மகளும் அரும மகா பார்வதி பார்வதியா பெண்ணுக்கு கல்யாணத்தை கல்யாணத்தை நான் கண்ணால பார்க்கணுமே.
முடிக்கணுமே முடிக்கணுமே பார்க்கணுமே கல்யாணத்தை முடிக்கணும் கல்யாணத்தை
அவன் பார்த்துட்டாராத நேரம் அன்னைக்கு நாளைக்கு ஆலோசனை சொல்லுதான். ஐயாவை கேளுவை, நம்ம மக பார்வதி கல்யாணத்தை முடிப்பதற்கு ஐம்பத்தாறு தேசத்துக்கு பறையோச அடிக்கணும்.
ஐயோ
ஆணை எது எரிந்தமால் யார்களுத்தில் பாட்டுடு அவர்களுக்கு எம்மக எம்மகா பார்வதி மாலை இட்டு தாரேனன் மாலை இட்டு ஆ பறைவாசம் அடிக்கணும்.
மாலையிட்டு
அவன் நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு. காலுகையை நொண்டிப்பாள் வாடகைக்கு வண்டி போட்டு வாரான தர்க்கங்கோட்டை கந்தரியா குருட்டுப்பாள் தட்டு ஒண்டி தடுமாடு தட்டு ஒண்டி தடுமாடு ஏ தர்க்கங்கோட்டை வாரா. அப்ப ஆண்டவன் பரமசிவம் அன்னைக்கு நாளையில பார்வதிய மாலவோட ஆண்டி போல வடிவம் கொண்டு ஆதி சிவன் வாரார. தானதான் இருக்கும் போது அம்மையான பார்வதியா மாணிக்க மாலையத்தான் ஆனை கையில் கொடுக்கால பட்டத்து மதையான மாலைய வாங்கிடுத தான அப்ப சொல்லட்டுதையா ஆணை அது எரியுதையா ஆணை எரிந்த மாலை ஆணை அது ஏ ஆவி ஆண்டி கழுத்தில் விழுந்து விடுத. அவன் பார்த்துட்டார பரமசிவம் மாலையும் கழுத்துமாக தானதான் வாரார மாலைய கலத்திடப்பா தலையை தான் அறுத்துடுவேன் மாலைய கலத்திட்டானே. ஆண்டவன் பரமசிவம் ஊருக்கு மேல் ஊரத்தில் தான போய் இருக்கார. இரண்டாவது தடவையாக ஆணை அது மாலை வாங்கி ஆண்டி பண்டாரம் அவனை தட்டி தான் உசுப்பியல்லோ ஆத்துங்கரையை கொண்டு போய் மேலே காலை சுத்தம் செய்து மாலைய கழுத்தில் ஓட்டு கொண்டு கிட்டு வருகுதையா. பார்வதியா பார்த்துட்டால ஆண்டவன் பரமசிவம் ஏன் அப்பா அப்பா கேளுங்கப்பா, இந்த ஆண்டி நல்ல கணவனுக்கு என்ன மாலை இட்டு கொடுத்துடுங்க. உடனே பார்த்துட்டாரா அது நேரம் ஆண்டியான பரமசிவம் ஆண்டவன் பகவானுக்கும் அம்மையான பார்வதிக்கும் அன்னைக்கு நாளையில தர்க்கனூட கோட்டையில தாலி கட்டி மாலை மாத்தி தாலி கட்டி அவன் தானமல்ல இருக்கான்.
அவ்வா ஆண்டவன் பரமசிவம் பார்வதி அழைத்தல்லவோ பண்ணைக்கு நாளைக்கு தர்க்கம் கிட்ட சொல்லாம தர்க்கம் கிட்ட சொல்ல ஏ கைலாசம் வாரார. அவன் கைலாசம் வாரபோது பார்த்துட்டான தர்க்கராசன் அப்பவுமே என்னதான ஆண்டவன் பரமசிவம் ஆண்டி போல வந்தல்ல நம்ம மகா பார்வதி மாலை இட்டு போயிரு நாமல மதிக்கலை மதியாத மருமகன மதியாத ஆ எரிச்சு சாம்பல் ஆக்கணுமே.
மருமகனு அழியாத மருமகன் மதியாத
அவரை எரிச்சு தான் சாம்பலாக்க தர்க்கராச என்னதான தர்க்கனோட கோட்டையில் ஆயிரம் முழங்குழிதான் ஆலஞ்சுப்பி அரசஞ்சுப்பி புண்ணஞ்சுப்பி ஏழு நல்ல வகைகளால் எண்ணெய்களை ஊத்தியல் அக்கினிய மூட்டியல் தர்க்க முடி ராசமன் பகவானை எரிப்பதற்கு பகவான ஏ யாகமது வழக்கான ஏன் நாளுக்கு நாள் வளருதை நாளுக்கு நாள் வளரும் போது ஒரு வருடம் இரு வருடம் பன்னிரண்டு வருட காலம் தர்க்க மூடி ராசமன் பகவானை எரிப்பதற்கு பகவான ஏ யாகத்தை வளர்க்கார.
எரிப்பதற்கு எரிப்பதற்கு
அப்படி யாகத்தை வளர்க்கும் போது பன்னிரெண்டாம் வருடத்து தர்க்கராசன் வளர்க்குவேல் அன்னைக்கு நாளைக்கு ஆண்டவன் பகவான் மேல ஆண்டவன் ஏ தானவோ பிடிக்குதையோ அவன் ஆண்டவன் தான் பரமசிவம்
பரமசிவோ
அழகாக பார்த்துட்டார.
பார்த்துட்டாரே
ஏடி அம்மா பார்வதிய
பார்வதிய
என்னத்தான் எரிப்பதற்கு
எரிப்பதற்கு
உங்க அப்பன் தர்க்கராசன்
தர்கராஜன்
யாகத்தை வழக்கான
வளர்க்கிறானே
அப்பேற்பட்ட யாகத்தையும்
யாகத்தையும்
எப்படி அணைக்கணுமே
அணைக்கணுமே.
என்றுதான் சொல்லும் போது பார்த்துட்டாரா. அது நேரம் அம்மையான பார்வதியா வாடு வாடி வாராள. ஏ அப்பா அப்பா தர்க்கராசா என்னுடைய மன்னவேன எரிச்சு தான் பார்க்கலாமா? யாகத்தை அணைத்திடுங்கோ மாட்டம்னு மறுத்துட்டானே. அம்மையான பார்வதியா யாகத்துக்குள் விழுந்துட்டாள. அப்பமே அது நேரம் ஆண்டவன் பரமசிவம் யார அங்க அழைக்குகிறான்? மூத்த மகன் ஆதி மூலம், எம்மகனே ஆதி மூலம், ஒந்தனுக்கு தாத்தாவும் எந்தனுக்கு மாமாவும் தர்க்க முடி ராசமன்ன என்னத்தான் எரிப்பதற்கு யாகத்தை வழக்கான யாகத்தை அனைத்து வாடா. ஆதி மூலம் வார போது மூத்த பேரம் வாராமனு அவள் பொறி கடலைகளை மலை போல குமிக்கான. அவள் பொறிய கண்டமாவன் ஆதி மூல விநாயகரும் அப்பா படும் துயரங்கால அவன் அறவேதான் அயத்துட்டான். அப்ப இளையம் அவன் வாரான இளைய பேரன் வாராமேனு புள்ளி மயில பிடித்துட்டார. மால் மருகனுக்கு கொடுத்துட்டார். மயில கண்ட மால் மருக மயிலேறி விளையாடுதான். அப்ப கலைமகளை அனுப்புதார். பஞ்சாங்கத்தை படைக்கார். அவளும் அப்ப அழைத்துட்டார். ஆண்டவன் பகவானுக்கு நெத்தி நல்ல வேர்வையாது வேத்து தான் வடியுதையா. நெத்தி வேர்வையத்தான் தானதான் வலிக்கார. பாறையில எரியுதார. பாறை அது வெடித்தல்லவோ வடவாளும் கையுமாக வீரத்தோட பிறகான பேரு என்ன ஊரு என்ன ஏடா ஐயா கேளையாப்போ வேர்வையில பிறந்ததால வேர்வ புத்திர வாம்பையாரு வீரத்தோட பிறந்ததால வீரபுத்திர ஒரு பெயர். ஏடா ஐயா வேர்வ புத்திரா நீயோ இப்போ பயல்லவோ எந்த எனக்கு மாமாவும் ஒந்த எனக்கு தாத்தாவும் தர்க்க மூடி ராசந்தானே என்னத்தான் எரிப்பதற்கு யாகத்தை வளர்த்து வாரான். அப்பேற்பட்ட யாகத்தையும் நீயே போய் அணைத்திடப்பா என்று தான் சொல்லும் போது அரும மகன் வேற ஓத்துறேன் சுருட்டு வாழும் கையுமாக வாடு ஆடி வாரான. தலை நல்ல வாசலில ஆதி மூலம் இருக்கான ஆதி மூலம் தலையறுத்தான். ஏ கோட்டைக்குள்ள ஓடி வாரான். அவன் கோட்டைக்குள்ள வார போது தர்க்க முடி ராசம் பண்ண யாகத்தை வழக்கான பார்த்துட்டான வேற புத்திரன் அழகாக ஓடி வந்து தர்க்கராசன் தலையறுத்தான். அக்கினியில போடுதான தார்காவல்லி தலையறுத்தான். தார்காவல்லி தலையறுத்தான். அதை யாகத்துக்குள்ள எரியுதான். அப்ப யாகம் அதை அணைஞ்சு வாச்சு. பார்த்துட்டு அற பரமசிவம் சத்தி அவன் நமக்கு வேணும் என்றது ஒரு எண்ணம் கொண்டு அம்மையான பார்வதிய மாறி மெல்ல அழைக்கார, யாடி அம்மா கேளை அம்மா, இன்னையில இருந்துதானே நீ அங்காள பரமேஸ்வரி பேர் நாமம் கொடுக்கார உலக மாதா என்று சொல்லி நாமத்தை கொடுக்கும் போது அம்மை அவ கேட்கார, ஏ அத்தானே சங்கரார, எங்க அப்பன் தர்க்கராசன், எங்க அப்பன் தர்க்கராசன் மாறி உயிரை கொடுக்கணுமே என்றுதான் சொல்லும் போது அப்பமே சொல்லுதார அரும மகளான வேலும், ஏடா ஐயா வீரபுத்ரா இப்பமே போயல்லவோ இன்னைக்கு நாளையில அரும மகனான வேணும் வடக்கு கோட்டை வாசலையில வெள்ளான படுத்திருக்கு, வெள்ளான தலையறுத்து ஆதி முழத்துக்கு ஒட்ட வைடா. கிழக்கு கோட்டை வாசலையில காளைங்கண்ணு படுத்திருக்கு, காளைங்கண்ணு தலையறுத்து தர்க்கனுக்கு ஒட்ட வைடா. தெற்கு கோட்டை வாசலையில மாசிக்கிடா படுத்திருக்கு, மாசிக்கிடா தலையறுத்து மாமி தார்காவலிக்கு ஒட்ட வைடா. அவன் வீரபுத்திரன் வாடி வாரான். தானம் எல்லாம் வந்தல்லவோ வடக்கு கோட்டை வாசலையில வெள்ள ஆன தலையறுத்தான். ஆதி முளத்துக்கு ஒட்ட வைத்தான். கீழே கோட்டை வாசலையில காளை கண்ணு படுத்திருக்கு, காளை கண்ணு தலையறுத்தான். காளை கண்ணு தலையறுத்தான். ஏ தர்க்கனுக்கு ஒட்ட வை.
ஏ தெற்கு கோட்டை வாசலையில மாசிக்கிடா படுத்து இருக்கு. மாசிக்கிடா தலையெழுத்தான். அவன் தார்காவலிக்கு ஒட்ட வைத்தான். ஆண்டவன் பரமசிவம் அப்பமே அது நேரம் தானமல்ல வந்தல்லவோ அழகாக உயிர் கொடுக்க மாறி மெல்ல பிறக்கும் போது எவ்விதமா பிறக்கானா என் மாட்டு நல்ல முகத்தோட
முகத்தோட
மனித நல்ல உடலோட ஏ உடலோட ஏ தானதான் பிறக்கான
உடலோட உடலோட முகத்தோட பிறகானு
மாட்டு நல்ல முகத்தோட ஏ மனித உடலோட தானதான் பிறந்ததால ஏ மாடசாமி வாம்பயாரு ஏ தர்க்க மாடன் தளவ மாட ஏ அடங்காத தளவ மாடா ஏ தளவா நல்ல மாட தீவம் ஏ மாடனும் மாட தீவம் அவன் அழகாக பேர் கொடுக்கான். ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அண்ணா அவி தளவ மாட மாடு போல முகம் அழகு மனிதன் போல உடல் அழகு ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அண்ணா அவி தளவ மாட அடங்காத தளவாயும் வேலை நல்லா வேலை போ விளையாடும் நேரம் போ அடங்காத தளவ மாட மாட்டு முகத்தோட மனித உடலோட தானே தானே பிறந்துட்டானே அருமாத தளவமாட முன்பிறவி தர்க்கராச பின்பிறவி தளவமாட அடங்காத தளவா வேலை நல்லா வேலை போ விளையாடும் நேரம் போ பொல்லாத தளவமாடா ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அண்ணாவி தளவமாட தான விழா ஆடுவானா ஆதாளி பாடுவானா செல்ல புள்ள தளவமாட தான விழா ஆடுதானே. அஞ்சு மணி வல்லையமோ அறையில் ஒரு சல்லடமா ஏழு மணி வல்லையமா இப்ப ஒரு சல்லடமா பொல்லாத தளவமாட அரும மகனே தளவ மாடா ஏ காங்கு கச்ச சல்லடமா ஏ கையதில வல்லையம்மா ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் ஏ அண்ணாவி தளவ மாட அவன் கைலாச மாமலையில் அப்ப ஆண்டவன் பரம சிவா நிலையம் போட்டு கொடுக்கார. ஏ தர்க்க தவம் ஆடனுக்கு அவன் அருமை நல்ல மகனுக்கு தான் என் மாமச வீட்டுக்காலம் அவன் தானம் எல்லாம் வாங்குவதானே, ஏ பச்சரத்தை வாங்குவதானே, ஏ அடங்காத தளவம் ஆட அவன் கையில மலம் வந்தேன் என்று அப்ப எங்க எங்க வாரான் ஆனா பூலோக சீமையில ஏழு மலை காவுக்குள்ள சொரிமுத்தைய வாசலில நாலு காலம் மண்டபமா தளவாயுட கொட்டகையா ஏ அழகாக நிறைய வாங்கி தலங்கள் கண்ட தலங்கள் விட்டு ஏ தர்க்கமான தளவமாட எங்க எங்க வாரா ஐயா இந்த கான்சாபுர நகரதில தேவர்குல வம்புசத்தில் தர்க்கமான தளவமான அழகாக வந்தல்லவோ தானமல்ல நிலைய வாங்கி அழகுடனே ஒருவருக்கா செல்ல பிள்ளை தலவமான ஆயிரத்தெட்டு தேவாதைக்கும் அண்ணாவி தலவமான இன்னகரம் தன்னதியில தேவர்குல வம்புசத்து கீழ்முகமா நிலைய வாங்கி தர்க்க தலவமான சுவாமி ஆனந்தமாகவே கொலுவிருக்கின்றார்.